Hello friends, இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது எப்போ மக்கள்கிட்ட நல்ல வரவேற்பை பெற்றிருக்கிற ஒரு அருமையான தொழில் வாய்ப்பு. இந்த தொழிலை நீங்கள் ஸ்டார்ட் பண்ணிங்கன்னா அதிக லாபம் இருக்குது. இதுக்கு வந்து உங்களுக்கு பெரிய முதலீடு பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது. பெரிய இடத்துடைய தேவை கூட இந்த தொழிலுக்கு கிடையாது. என்ன தொழில் எப்படி செய்யலாம் என்பதை பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போய் அது என்ன தொழில்னு பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், அந்த தொழில் தான் பால் பவுடர் மேக்கிங் பிஸ்னஸ். அதாவது இந்த பால் பவுடர் நீங்கள் தயார் பண்ணி அதை சேல்ஸ் பண்ணணும். நல்ல ஒரு சூப்பரான தொழில் வாய்ப்பு. இந்த பால் பவுடரை பொறுத்த வரைக்கும் நிறைய மக்கள் வந்து ஒரு லைக் பண்ணக்கூடிய வந்து ஒரு பொருளாக இருக்குது. இந்த பால் பவுடர் மூலயமா டீ காஃபி குடிக்க கூட நிறைய மக்கள் வந்து லைக் பண்ணுறாங்க. அது மற்றும் அது மற்றும் இல்லாமல் நிறைய வந்து ஸ்வீட்ஸு செய்கிறதுக்கோ இந்த பால் பவுடர் தேவை தேவைப்படுது. குழந்தைகள் வந்து மெயினாக வந்து விரும்பி சாப்பிடக்கூடிய ஒரு பொருளாக இது இருக்குது. இதுக்கு டிமாண்ட் அதிகமாக இருக்குது. ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து ஃபுட்டு சம்மந்தப்பட்ட ஒரு பொருளாக இருக்கிறதுனால நீங்கள் செய்யக்கூடிய அந்த இடம் வந்து நல்லா வந்து சுத்தமாக இருக்கணும். அப்புறம் வந்து இதை நீங்கள் செய்கிறதுக்கு வந்து ஒரு சர்டிஃபிகேட் தேவைப்படும். அது வந்து எஃப்எஸ்எஸ்ஏஐ சர்டிஃபிகேட்டு. அப்புறம் நீங்கள் ஆன்லைனில் செய் செய்கிறதுனா வந்து இந்த ஜிஎஸ்டி நம்பர் தேவைப்படும். இதெல்லாம் இருந்தால் நீங்கள் ஆன்லைனில் செய்யலாம். ஆஃப்லைனில் செய்கிறதுனா வந்து அந்த லைசன்ஸு தேவைப்படும் உங்களுக்கு. இதுக்கு தேவைப்பட இதுக்கு தேவைப்படக்கூடிய பொருள்னு பார்த்தீங்கன்னா வந்து இந்த பால், சர்க்கரை, அப்புறம் வந்து அந்த பேக்கிங் கவரு, இப்படி வந்து பேக்கிங் பண்ணக்கூடிய அந்த மிஷின், இது இப்படி இந்த மாதிரி சின்ன சின்ன பொருட்கள் தேவைப்படும். மெயினாக வந்து பால் தேவைப்படும். இதுக்கு ஒரு மிஷின் ஒன்று வருது. இந்த பால் பவுடர் மேக்கிங் பண்ணுறதுக்குன்னே மிஷின் வருது. அந்த மிஷின் வந்து இந்தியா மார்ட்டில் வந்து அவைலபிளாக இருக்குது. நீங்கள் வந்து இந்தியா மார்ட்டில் வாங்கிக்கலாம். நீங்கள் ஆஃப்லைனில் செ செய்கிறதுனா மார்க்கெட்டில் போய் பார்த்தீங்கன்னா, ரிசர்ச் பண்ணி பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டில் இந்த மிஷின் உங்களுக்கு கிடச்சிடும். ஃப்ரெண்ட்ஸ், இதை வந்து ரெடி பண்ணுறது ரொம்ப ஈஸி. அந்த மிஷின் இருக்கு பாருங்க, அந்த மிஷினில் வந்து நீங்கள் பாலை வாங்கிக்கணும். பால் வந்து வாங்கின பிறகு அந்த மிஷினில் அந்த பாலை வந்து ஊற்றி ஊற்றி விட்டுறணும். அந்த பால் அந்த பால் ஊற்றுறதுக்குன்னு ஒரு இடம் இருக்குது. அந்த இடத்துல நீங்கள் அந்த பாலை வந்து ஊற்றி அந்த மிஷின் என்ன பண்ணுன்னா வந்து அந்த பாலை வந்து ஒரு கட்டியாக வந்து உங்களுக்கு மேக் பண்ணி கொடுத்துரும். அதில் நீங்கள் வந்து சர்க்கரையை சேர்த்துக்கணும். அந்த மிஷினை வந்து நீங்கள் ஆன் பண்ணி விட்டிங்கன்னா அது அது வந்து கெட்டியாக வந்து ஒரு அந்த பாலை வந்து ரெடி பண்ணி கொடுத்துரும். அதை நீங்கள் வந்து மிக்சியில் வச்சு நல்லா வந்து அரை அரைச்சிட்டிங்கன்னா வந்து பவுட்ராக வந்து உங்களுக்கு மேக் ஆகிடும். அந்த பவுட்ரை எடுத்து நீங்கள் வந்து பேக் பண்ணிக்கலாம். அப்படி நீங்கள் பேக் பண்ணுறதுக்கு முன்னாடி அதை நல்லா சலிச்சிக்கணும். ஏன்னா நீங்கள் சலிச்சிட்டு பேக் பண்ணால் தான் நல்லா வந்து உங்களுக்கு வந்து ஒரு நைஸாக இருக்கும் அந்த பால் பவுட்ரு. இல்லைன்னா வந்து கட்டி கட்டியாக இருக்கும். இதை நீங்கள் பேக் பண்ண இந்த பவுட்ரை வந்து இந்த சூப்பர் மார்க்கெட்டு, அப்புறம் இந்த மளிகை கடை, இந்த பால் பவுட்ரு எங்கெங்கெல்லாம் சேல்ஸ் ஆகுதோ அந்த எல்லா இடத்துலையும் நீங்கள் போய் சேல்ஸ் பண்ணி நல்ல லாபம் பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இதனுடைய மார்க்கெட்டு ப்ரைஸ் பார்த்திங்கன்னா ஒரு கே ஒரு கிலோ வந்து ஏறக்குறைய அறநூறுபா கிட்ட வருது. நீங்கள் அறநூறுபா வைக்காமல் ஒரு ஐநூறுரூபா, நானூற்றம்பது ரூபா அந்த ரே அந்த ரேட்டு நீங்கள் வச்சு சேல்ஸ் பண்ணலாம். அதாவது ஒரு நாளைக்கு ஒரு பத்து கிலோ மேக் பண்ணிங்கன்னா டெய்லி வந்து நாலாயிரம் நா நாலாயிரத்தி ஐநூறுரூபா கிட்ட வந்துடும்.
ஸோ இந்த பிஸ்னஸை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணுறதுக்கு முன்னாடி இந்த பிஸ்னஸ் பிஸ்னஸ் உடைய நாலேஜ் தெரிஞ்சுக்கங்க. இந்த பிஸ்னஸை பற்றி ரிசர்ச் பண்ணிக்கிட்டு அப்புறம் ஸ்டார்ட் பண்ணுங்கள். இதுவும் ஒரு சிறிய முதலீட்டில் செய்யக்கூடிய ஒரு தொழில் வாய்ப்பு. அடுத்த ஒரு வீடியோவில் அடுத்த ஒரு தொழில் வாய்ப்பை பற்றி நம்ம பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.